வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏலா சஞ்சீவினி தைலங்க. இந்த ஏலா சஞ்சீவினி தைலம் வந்து சித்த மருத்துவத்தில் எதுக்கு பயன்படுத்தப்படுறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பெண்களின் மார்பகங்களை வந்து அழகுபடுத்துவதற்காக இந்த ஏலா சஞ்சீவினி தைலம் வந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறதுங்க. இது எல்லா எல்லா விதமான பெண்களும் இதை வந்து பயன்படுத்திக்கலாங்க. எதுக்கு எல்லா வித பெண்களும் அப்படின்னு சொல்கிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்புன்றதே இருக்கவே இருக்காதுங்க, அப்படியே ஃப்ளாட்டாக இருக்கும். ஒரு சில பெண்களுக்கு வந்து மார்பகங்கள் இருக்கும், ஆனால் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஒரு சில பெண்களுக்கு வந்து மார்பகங்கள் அளவை விட அதிகமாக வளர்ந்து தளர்ந்து தொங்கிடுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க பெண்கள் வந்து. எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கேன் இந்த ஏலா சஞ்சீவினி ப்ளஸ் இந்த தைலத்தை வந்து நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களுடைய மார்பகங்கள் ஏழுலேருந்து ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ள நல்ல ஒரு ஷேப்புக்கு வந்து வளர்ச்சி அடையுங்க. இது எந்தெந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கெலாம் வந்து ஃபர்ஸ்ட் இது சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜெனட்டிக் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு வந்து ஈஸ்ட்ரஜன் வந்து ப்ராப்ளமாக இருக்குது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மார்பகங்கள் சரியான ஒரு அளவுக்கு இல்லை, சுத்தமாகவே மார்பகங்கள் இல்லை, நானும் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்து பார்த்துட்டேன், எல்லா மெடிசனும் எடுத்து பார்த்துட்டேன், ஒரு யூஸும் இல்லை, ஒரு பிரயோஜனமும் இல்லைன்றவங்களும் தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ஏலா சஞ்சீவினி தைலத்தை பயன்படுத்தி பலன் அடைய முடியுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். இது யூஸ் பண்ணால் வயது ஒரு தடை கிடையாதுங்க. எல்லா பெண்களுமே இது வந்து யூஸ் பண்ணி தங்களுடைய மார்பகங்களை நல்லா அழகுபடுத்த முடியும், நல்லா பெரியதாகவும் முடியுங்க. இது எந்தெந்த மாதிரி வேலை செய்யுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது மார்பகங்கள் மேலே ஒவ்வொரு சைடு மார்பகங்கள் மேலே ஒரு அஞ்சு சொட்டுங்க. இது நல்லா குலுக்கணும். இந்த மாதிரி குலுக்கி அஞ்சு அஞ்சு சொட்டு மார்பகங்கள் ஒரு ஒரு சைடு மார்பகங்கள் மேலேயும் விட்டு ரவுண்ட் ஷேப்பில் மசாஜ் பண்ணணும். மறுபடியும் ஆப்போசிட் டைரெக்ஷனில் round shape, up down right left இந்த மாதிரி தள்ளுங்க. ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு மார்பகங்கள் நல்லா பெரியதாக இருக்கும், ஒரு சில பெண்களுக்கு ஒரு சில ஒரு சைடு மட்டும் பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும். அது சின்னதாக இருக்கக்கூடிய மார்பகங்கள்ல ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இந்த எண்ணெயை விட்டு ஈவன் ஆக்கிடணுங்க. ஈவன் ஆக்குனதுக்கப்புறம் ரெண்டு மார்பகங்களுக்கும் அதுக்கப்புறம் ஈவனாக வந்து மூ இந்த மூலிகை எண்ணெயை விட்டு தடவும் பொழுது ரெண்டுமே ஈவனாக அழகாக எடுப்பாக மாறும். ஒரு சில பெண்களுக்கு வந்து மார்பகங்கள் பெரிதாக தான் இருக்கும், ஆனால் தலை தொங்கி இருக்கும். இந்த எண்ணெயை தடவி கீ மேலேருந்து கீழே அழுத்தக்கூடாது, ஜஸ்ட்டு கீழே இருந்து மேலே தூக்கி விட்டால் போதும். ரைட் சைடு தள்ளணும், லெஃப்ட் சைடு தள்ளணும், ரவுண்ட் ஷேப்பில் பண்ணணும், ஆப்போசிட் டைரெக்ஷனில் ரவுண்ட்ஸ் ரவுண்ட் ஷேப்பில் மசாஜ் பண்ணணும். எல்லாமே நாங்கள் உங்களுக்கு சொல்லித் தருவோம் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத. இது இந்த மாதிரி பயன்படுத்திங்கன்னாவே போதுங்க, உங்களுடைய மார்பகங்கள் நல்ல ஒரு வளர்ச்சி அடையும், நல்லா எடுப்பாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவே இருக்கும், எப்பயுமே இளமையாக வச்சுக்க முடியும் உங்களுடைய மார்பகங்களை. இந்த எண்ணெய் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. சூப்பர்.